ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், vinayagarchaturthi வந்துட்டுருக்கு. அவருக்கு பிடிச்ச kozhukattai செய்ய போகிறோம். அதுக்கு வந்து அரை கப்பு கடலைப்பருப்பு எடுத்திருக்கேன், முக்கால் கப்பு வெல்லம் எடுத்திருக்கேன், ஒரு கப்பு தேங்காய் எடுத்திருக்கேன், கொஞ்சம் நெய் வச்சுருக்கேன், ஏலக்காய் பொடி எடுத்திருக்கேன், பச்சரிசி ஒரு மணி நேரம் ஊற வச்சு எடுத்திருக்கேன். எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க ஃப்ரெண்ட்ஸ்.
முதல்ல பூரணம் தான் செய்ய போகிறோம். கடலப்பருப்பை அலசிட்டு குக்கரில் வச்சுருக்கேன். ஸ்டவ் ஆன் பண்ணிப்போம். தண்ணி இந்த அளவுக்கு போதும். ஒரு முக்கால் பாகம் வெந்தால் போதும். மூணு விசில் விட்டு நம்ம எடுத்துக்கிறோம். கடலப்பருப்பு வந்துருச்சான்னு பார்த்துருவோம். மூணு விசில் வந்துடுச்சு பாருங்கள். தண்ணியும் திட்டமாகிடுச்சு. பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா வெந்துடுச்சு. இதை வந்து நம்ம கொஞ்சம் ஆற விட்டுட்டு கரண்டியாலே மசிச்சு எடுத்து வச்சுக்கலாம். பாருங்கள், இது மாதிரி நம்ம வந்து மசிச்சு எடுத்துப்போம். அவ்வளோ. வாங்க ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு தவா வச்சுக்கிறோம். ஒரு ரெண்டு ஸ்பூன் நெய் போட்டு தேங்காய் பூ ஒரு கப்பு போட்டுக்கிறோம். இதை நல்லா ஈரப்பசம் இல்லாமல் நல்லா வறுத்து எடுக்கணும். ஸ்டவ் கொஞ்சம் சிம்மில் வச்சிடலாம். நல்லா உதிரி உதிரி ஆயிடுச்சு. ஈரப்பசம் இல்லை. போட்டுக்கிறோம். நல்லா நம்ம பருப்பு வேக வச்ச பருப்பை போட்டுக்கிறோம். ஏலக்காய் பொடி போட்டுக்கிறோம். நல்லா திக்காக நல்லா திக்காக வரும்போது எடுத்து வச்சுக்கிறோம். ஸ்டவ் வந்து கொஞ்சம் வேகமாக வச்சுக்கிறோம். பூரணம் ரெடி ஆகிடுச்சு. இங்கே பாருங்கள், இந்த அளவில் எடுத்தால் போதும். இது ஆறினோடனே கெட்டியாகிடும். இதை வச்சுட்டு மேல் மாவு எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். ஸ்டவ் ஆஃப் பண்ணிடுறோம். பூரணம் ஆறட்டும். இப்போ மிக்சி எடுத்துக்கிறோம். ஊற வச்ச அரிசியை நம்ம நல்லா நைஸாக மிக்சியில் அரைச்சி எடுத்துக்கிறோம். பாருங்கள், இது மாதிரி வந்து மாவு வந்து நல்லா நைஸாக இங்கே பாருங்கள், நைஸாக அரைச்சிக்கிட்டோம். இந்த மாவை அதில் ஊற்றிக்கிறோம். இதில் ஒரு கிளாஸ் அரிசி எடுத்தேன். இதில் ரெண்டு கிளாஸ் தண்ணி போதும்.
சால்ட்டு கொஞ்சம் போட்டுக்கிறோம். நெய் ஒரு ஸ்பூன் போட்டுக்கிறோம். இப்போ ஸ்டவ் ஆன் பண்ணுறோம். கட்டிப்படாமல் நம்ம மாவை கிண்டிக்கிட்டே இருக்கணும். அடுப்பு சிம்மில் வச்சிடலாம் கேஸை. இது மாதிரி விடாமல் கிண்டிகிட்ருக்கணும். பாருங்கள், இந்த அளவுக்கு மாவு நல்லா வெந்துடுச்சு. பேனில் ஒட்டவே இல்லை பாருங்கள். அப்படின்னா மாவு நல்லா வெந்துடுச்சுன்னு அர்த்தம். அவ்வளோதான், மாவு ரெடி ஆகிடுச்சு. ஆறின உடனே நம்ம எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் கொழுக்கட்டையை. பாருங்கள், மாவு நல்லா ஆறிடுச்சு. இந்த அளவுக்கு வந்து நம்ம கையில் ஒட்டவே இல்லை பாருங்கள். இந்த அளவுக்கு பிசைஞ்சு வச்சுக்கிறோம். இதை வந்து ஒரு சின்ன சின்ன போலாக சின்ன சின்ன உருண்டையாக நம்ம உருட்டி வச்சுக்கிறோம். இது மாதிரி சின்ன சின்ன பாலாக நம்ம உருட்டி வச்சுக்கிட்டோம். பூரணத்தையும் நம்ம இந்த நீல வா நீல வாக்கில் இந்த மாதிரி பண்ணி வச்சுருக்கோம். இப்போ பார்ப்போம் எப்படி செய்கிறதுன்னு. நெய் இல்லைன்னா எண்ணெய் ஒரு இந்த மாதிரி பேப்பரில் ஒரு தட்டை வச்சு ஒரு பால் எடுத்து நல்லா மெலிசாவே தட்டி எடுக்கலாம். அவ்வளோதான். இதில் வந்து பூரணத்தை வைக்கிறோம். பாருங்கள், இதை வந்து நம்ம டிசைன் வந்து இப்படி பண்ணிக்கலாம். பாருங்கள், அழகான kozhukattai ரெடி. அது மாதிரி இன்னும் ஒன்று தட்டி காட்டுறேன் பாருங்கள். நல்லா ரவுண்ட் ஷேப்பில் தட்டிங்க. இந்த மாதிரி கொஞ்சம் விரிசல் வந்தால் கூட நம்ம இதை சேர்த்து இந்த மாதிரி நல்லா அழகாக ஒரே லெவலாக தட்டி வச்சுக்கணும். இதுலேருந்து பாருங்க, அவ்வளோதான். இதை வந்து நம்ம டிசைனு இது மாதிரி நம்ம இது மாதிரி எல்லாத்தையும் செஞ்சு வச்சுக்கணும். இங்கே பாருங்கள், அப்படியே உங்களுக்கு தட்ட முடிஞ்சால் தட்டுங்க, இல்லைன்னா இந்த மாதிரி கூடை மாதிரி பண்ணிக்கோங்க. பாருங்கள், ஒரே ஈவனாக வந்துடுச்சு, நல்லா கூடை மாதிரி வந்துடுச்சு பாருங்கள். பாருங்கள், இதில் வந்து பூர்ணத்தை வச்சு இப்படி ஓரமெல்லாம் நல்லா ஒன்று சேர்த்துட்டு நம்ம இது மாதிரி டிசைன் கொடுத்துக்கலாம். பாருங்கள் பாருங்கள் இது மாதிரி செஞ்சு வச்சுட்டு இது மேலே இந்த துணியை வந்து இப்படி மூடிடணும். வேர்வை தண்ணி படாமல் இருக்கும். இதை எடுத்துகிட்டு போய் நம்ம அவிக்க போகிறோம். பாருங்கள், இட்லி பானையை வச்சு தண்ணி ஊற்றிட்டு ஸ்டவ் ஆன் பண்ணிக்கிறோம். kozhukattai தட்டை எடுத்து ஒரு அஞ்சு நிமிஷம் வெந்தால் போதும். kozhukattai வெந்துருச்சான்னு பார்ப்போம். பாருங்கள், துணியில் ஒட்டலை, நல்லா வெந்துருச்சு. ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு பாருங்கள், kozhukattai இலை kozhukattai ரெடி ஆகிடுச்சு. பாருங்கள், நல்லா மெலிசாக பாருங்கள், நல்லா மெலிசாக kozhukattai வந்துடுச்சு. பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். பாய்.